Hi, hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. ஒரு லைக்கை மட்டும் அப்படியே தட்டி விட்ருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோஸை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு லைக் போட்டால் தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, sbo notice போர்டில் நேற்று நைட் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. September 22 night announcement என்னென்னா, எதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்னா, ஃபஸ்ட்டு ஒன் இந்த எரன் கரோன்ற ஆப்பில் நீங்கள் லிங்க்கு காப்பி பண்ணுறது லிங்க்கு வரல அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்கீங்க. அது இப்போ வந்து அந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டாங்க. சில பேர்த்துக்கு அந்த லிங்க்கு வந்து காமிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி நிறையா யூடியூபர்ஸ் வந்து வீடியோஸும் போட்டிருக்காங்க. நீங்கள் கரெக்டான முறையில் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சிங்களா அந்த லிங்க் வந்து கண்டிப்பாக வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம். அந்த sbo போர்ட்டலில் இருக்கிற அந்த வழிமுறைகளை சரியான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி அதன்படி நீங்கள் செஞ்சிங்களா கரெக்டாக வந்து லிங்க் வந்து சப்மிட் ஆகும். ஓகேங்களா? அப்படி சப்மிட் ஆகலைன்னா பரவாயில்ல விடுங்க, ஜஸ்ட்டு டெமோ டாஸ்க் தான். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன் இந்த ரெஃபர் லிங்க், செகண்ட் வந்து ரீஃபண்டு, தேர்டு வந்து விட்ரவல் ரிக்வெஸ்ட், இதை பற்றினது. நெக்ஸ்ட்டு வந்து ஒர்க் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம், இந்த 4 டாப்பிக்கை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டாபிக் இப்போ நான் சொல்லிட்டேன். செகண்ட் டாபிக் வந்து ரீஃபண்டு. ரீஃபண்டுக்கு ஜூலை 13 வரைக்கும் அப்ளை பண்ண மெம்பர்ஸ்க்கு ஆல்ரெடி அமௌண்ட் போட்டு அவங்க வாலெட்டில் இருந்த அமௌண்ட்டும் அவங்க உடனே அவங்க அந்த ப்ரூஃப் அனுப்பிச்ச வாட்டி அவங்களுக்கு வாலெட் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிருக்கும். சில பேர் வந்து எனக்கு மெயிலே வரல, நான் ஜூலை 13க்கு முன்னாடியே நான் வந்து மெயில் போட்டிருந்தேன், ஆனால் எனக்கு எஸ்பிஓட்ட இருந்து எந்த மெயிலும் வரல அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கு என்ன 2 ரீசன்னா, ஃபஸ்ட்டு ஒன் அவங்க வந்து ரிஜிஸ்டர் மெயிலில் இருந்து எஸ்பிஓவுக்கு மெயில் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எஸ்பிஓவில் ஐடி போடும்போது அவங்க என்ன மெயில் கொடுத்துருந்தாங்களோ அந்த மெயிலில் இருந்து தான் எஸ்பிஓவுக்கு மெயில் பண்ணியிருக்கும். Second one staff ID. Staff ஐடியை கரெக்டாக மென்ஷன் பண்ணி எஸ்பிஓவுக்கு மெயில் பண்ணும்போது அந்த ஸ்டாஃப் ஐடியை கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணி மெயில் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்களா? ரெண்டு தப்பு பண்ணியிருக்கீங்க. இதனால தான் ரீஃபண்டில் நிறைய குளறுபடிகள் வந்திருக்கு. அதனால தான் ஜாப்பும் வந்து ஒர்க் பண்ணுற அந்த வேலைகளும் வந்து தள்ளி போய்கிட்டுருக்கு. ஓகேங்களா? நிறைய குளறுபடிகள் பண்ணுறீங்க. எஸ்பிஓக்கு மெயில் பண்ணுறதுல நிறைய குளறுபடிகள் பண்ணுறதுனால அவங்கவுங்க ஸ்டாஃப் ஐடியை அவங்களுக்கு மறந்துருச்சு, தப்பாக மென்ஷன் பண்ணி போடுறாங்க அப்படின்னு சார் சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஸ்டெப்பு, சூப்பரான வழிமுறைகள் வந்து sbo கொண்டு வர போகிறாங்க. என்ன வழிமுறைகள்னால், உங்களோட போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ண உடனே ரீஃபண்ட் வாங்குறவங்களுக்கு அங்கே ஒரு அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன் மட்டும்தான் ஷோ ஆகும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்களுக்கு வந்திருக்க ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி அதில் நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம், அப்லோட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்ச உடனே அந்த மெசேஜ் வருது பாருங்கள், அந்த மெசேஜுக்கும் வழிமுறைகள் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் கிரெடிட் ஆன உடனே அந்த ப்ரூஃப், கிரெடிட் ஆன ப்ரூஃபும் உங்களோட sbo போர்ட்டலையே லாகின் பண்ணி அதிலே போய் நீங்கள் திரும்பி அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களை ஐடி பாஸ்வேர்டு போட்டிங்களா உங்கள் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து தேர்டு வந்து விட்ரவல் அமௌண்ட். நம்ம விட்ரவல் ரிக்வெஸ்ட் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன மெயின் ரீசன்னா உங்களுக்கே ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கே தெரியும். என்ன ரீசன்னா ஒழுங்காக ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணல, பேங்க் டீட்டெயிலில் சில குளறுபடிகள், அக்கௌண்ட் நம்பர் தப்பாக கொடுத்தது, அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் தப்பாக மென்ஷன் பண்ணது, தேர்டு வந்து IFSC கோடு குளறுபடிகள், இதனால் வந்து இப்போ டிலே ஆச்சு. ஓகேங்களா? அதுவும் சிம்பிள் ஸ்டெப்பாக இப்போ ஃப்ரைடேவில் இருந்து தான் அதுக்கும் ஒரு வழிமுறைகள் sbo வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன வழிமுறைகள்னால், நீங்கள் உங்களோட போர்ட்டலை ஓப்பன் பண்ண உடனே ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ண உடனே welcome page அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆகும் பாருங்கள். அந்த welcome பேஜ்லேயே உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஆகும்.
ஓகேங்களா? அது ஷோ ஆனதுக்கப்புறம் நீங்கள் பேங்க் சைடில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஈஸியான வழிமுறைகள் கொண்டு வந்துட்டாங்க. பேட்ச் வைஸாக யார் யாருக்கு போடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அதில் ஷோ ஆகும். Welcome பேஜில் உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அதில் ஷோ ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு பேங்க் புக்கை வச்சு செக் பண்ணலாம், மினி ஸ்டேட்மெண்ட்டு எடுத்து செக் பண்ணலாம், ஏடிஎம்மில் செக் பண்ணலாம். நீங்கள் அதுக்கப்புறம் செக் பண்ணி அந்த ப்ரூஃபை மறக்காமல் கமாண்டர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓக்கு ஷேர் பண்ணிவிடுவாங்க. ப்ரூஃப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நீங்கள் ப்ரூஃப் ஷேர் பண்ணால் மட்டும்தான் அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எப்படியும் இந்த வீக் எண்டுக்குள்ளே இன்னும் 2 டேஸ்லேருந்து எப்படியும் அமௌண்ட்டு போட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. 2 டேஸ் ஆகலாம், இல்லாட்டினா இந்த வீக் எண்டு கூட ஆகலாம். கண்டிப்பாக இந்த டைம் வந்து அமௌண்ட்டு 100% போடுறேன்னு சார் சொல்லியிருக்காங்க. அவங்க சைடும் சில ப்ராப்ளம் இருக்குது. எதனாலனா நம்மளால தான். அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாததுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. நெக்ஸ்ட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அந்தந்த ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அமௌண்ட்டு கிரெடிட் ஆன உடனே. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த தேர்டு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும். 100% இந்த டாஸ்க்கை பேஸ் பண்ணி வரப்போகிறதில்ல. இருந்தாலும் இதுவும் ஒரு அங்கமாக அந்த நம்ம செய்ய போகிற டாஸ்கில் இருக்க போகுது. ப்ளே ஸ்டோருங்கிறது ஒரு பேசிக் ஆப்பு, நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்குரிய ஆப்பு. ஓகேங்களா? அதுலேயும் சில வேலைகள் நமக்கு கொடுப்பாங்க. அதனால் இப்போயே எக்ஸாம்பிளுக்கு அந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ பண்ணாமல் அப்புறமேட்டுக்கு வந்து கம்பெனி கொடுக்குற ஒர்க்கை பண்ணிங்களா அப்போ உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? நான் சொன்னது உங்களுக்கு ஏதாவது புரியல, நான் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா, நீங்கள் போய் நோட்டீஸ் போர்டில் நேற்று நைட்டு சார் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க, அது என்ன அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு நீங்கள் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் மட்டும் ஒன்று போட்டுருங்க. Thank you.